வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சமகாலத்தினூடாக உங்கள் எல்லோரையும் மீளவும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆடைகளின்றி அடித்து கொலை செய்யப்பட்ட துயரச் சம்பவம் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே வெளிப்படுத்தப்பட்ட நீண்ட வெளிப்படுத்தல். எண்ணூறு கிராம் தங்கம், எண்பதனாயிரம் ரூபாய் பணம் இவற்றை மீட்ட நபர் Air India விமான விபத்து இடம்பெற்ற பகுதியில்தான் இந்த விடயம் அரங்கேறியிருக்கிறது. ஈரான் மீது இஸ்ரேல் கண்மூடித்தனமான தாக்குதல், முஸ்லிம் ஆப்பிரிக்க நாடுகளால் வெளியிடப்பட்டிருக்கின்ற கண்டனம். இந்த விடயங்களை தான் இன்றைக்கு சமகாலத்திலே சற்று சுருக்கமாக பார்க்க போகிறோம். எங்களுக்கு தெரியும், இந்த செம்மணி பிரதேசம் என்பது இந்த வடக்கிலே பயணப்பட்டு யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது என்கிற அந்த செம்மணி வளைவினை, யாழ் வளைவினை கடந்து வந்தவர்கள் மறக்க முடியாத ஒரு பிரதேசமாக இந்த பகுதி காணப்படுகிறது. அந்த யாழ் வளைவு என்பது யாழ்ப்பாணத்திற்குள்ளே வருகிறவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரு பகுதியாக காணப்பட்டாலும், கடந்த காலத்தினுடைய துயரங்களுடைய சாயல், ஒரு வெப்பியாரத்தினுடைய காற்று வீசுகின்ற ஒரு பகுதியாகத்தான் அந்த பகுதியை நாங்கள் அனுமானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்க இந்த செம்மணி பகுதி என்பது இன்றைக்கு பேசு பொருளாக மீளவும் மாறியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே இருந்து ஒரு அதிபயங்கரமான பிரதேசமாக மாறியிருந்த இந்த பகுதி இன்றைக்கு துயரத்தினுடைய கேள்விக்குறிகளுடைய சாயலை கொண்டிருக்கின்ற அந்த பகுதியை கடக்கின்ற தங்களுடைய உறவுகளை தொலைத்தவர்கள், தங்களுடைய உறவுகளும் எங்கேதான் இருப்பார்களோ என்று சிந்திக்க வைக்கின்ற ஒரு பகுதியாக மாறியிருக்கின்றது. இப்படி இருக்க இந்த யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அடித்து கொலை செய்யப்பட்டு ஆடைகளின்றி புதைக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கிறது என்று சொல்லி வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் நேற்று நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போதுதான் இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் உரையாற்றியிருக்கிறார் சபையிலே. மிக முக்கியமாக இந்த உயரிய சபையிலே இந்த விடயம் தொடர்பாக நான் முன்வைக்கிறேன். ஏனென்றால் இந்த சபை இந்த விடயம் தொடர்பாக முக்கியமான அந்த பணிகளை அல்லது முன்னெடுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டுதான் இந்த விடயத்தை அவர் நேற்று அவையிலே முன்வைத்திருக்கிறார். இந்த குறித்த செம்மணி புதைகுழியிலே நேற்று வரைக்கும், அதாவது நேற்று அவர் உரையாற்றுகின்ற அந்த நாள் வரைக்கும் பத்தொன்பது முழுமையான மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு இருக்கின்றன. எதிர்வரும் இருபதாம் திகதி முதல் தொடர்ச்சியாக நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலதிகமான இந்த அகழ்வுகள் மேற்கொள்ளப்படுவதற்கான நீதிமன்றத்தினுடைய அந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, அனுமதி கிடைத்திருக்கிறது. இந்த புதைகுழியை நீங்கள் உரிய வகையிலே அகழ்வு செய்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு ஒரு வெளிப்படை தன்மையான செயற்பாட்டோடு இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு செயற்பட வேண்டும். பதில்களுக்காக காத்திருக்கின்ற மக்களுக்கு நீங்கள் உரிய நீதியான பதிலை வழங்க வேண்டும் என்று சொல்லி அவர் நேற்று அவையிலே கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த மனித புதைகுழியிலே வெளிப்பட்டிருக்கின்ற இந்த எலும்புக்கூடுகளை வைத்து பார்க்கிற போது சிறுவர்கள், பெண்கள், இளைஞர்கள் என்று சொல்லி வயது வேறுபாடின்றி அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆடைகள் அணிந்திருந்ததற்கான எந்த அடையாளங்களும் அங்கே கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்படியானால் ஆடைகள் களையப்பட்டுத்தான் அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சந்தேகங்கள், இந்த சடலங்கள், அதாவது இந்த எலும்புக்கூடுகளை பார்க்கிற போது எங்களுக்கு மிகையாக வலுக்கிறது. திட்டமிடப்பட்ட வகையில் தான் இந்த படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இப்படித்தான் எங்களால் கருத முடிகிறது. இந்த செம்மணி விவகாரம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே வந்து வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியினுடைய மாணவி கிருஷாந்தியினுடைய அந்த கொலை வழக்கோடு செம்மணி பிரதேசம் என்பது மீளவும் பேசு பொருளாக மாறியிருந்தது. அந்த வழக்கிலே ஆறு இராணுவ வீரர்களுக்கு நீதிமன்றம் மரண தண்டனையினை விதித்திருந்தது. இந்த வழக்கினுடைய பிரதானமான சந்தேக நபரான லயன்ஸ் கோப்ரல் சோமரத்ன நீதிமன்றத்திலே வெளிப்படுத்திய அந்த வாக்குமூலத்தினுடைய அடிப்படையிலே செம்மணியிலே சுமார் அறுநூறு பேர் வரையானவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதற்கான அந்த வாக்குமூலம் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த தகவலை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த விசாரணை அன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் அன்றைக்கு செம்மணியிலே அந்த செம்மணி புதைகுழியை தோண்டுகின்ற செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டன. அந்த காலப்பகுதியிலே அவருடைய அந்த சோமரத்னவனுடைய வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்து அங்கே அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்ட போது இருபத்தைந்து எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்படியானால் ஏனைய எலும்புக்கூடுகளுக்கு என்ன ஆனது என்கிற ஒரு கேள்வி அன்றைக்கு தொடக்கம் இன்றைக்கு வரைக்கும் மக்களுடைய மனங்களிலே அது மறைமுகமான ஒரு கேள்வியாகத்தான் இருந்து கொண்டு வந்தது. இப்படி இருக்க அந்த அகழ்வு நடவடிக்கைகளும் அன்றைக்கு கிடப்பிலே போடப்பட்டது. தற்பொழுது செம்மணியிலே அகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்து மீளவும் இது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அப்படியானால் சோமரத்ன ராஜபக்ஷ குறிப்பிட்டதை போன்று அறுநூறு வரையான மனித எலும்புக்கூடுகள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி அவர் குறிப்பிட்டார். இருபத்தைந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அப்படியானால் மிகுதியெல்லாம் எங்கே என்கிற ஒரு கேள்வி எழுந்திருந்தது. அப்படியானால் அந்த எங்கே என்கிற கேள்விக்கான பதிலாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய செம்மணி இருக்கிறதா, இன்றைக்கு வெளிப்படுகிற எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றனவா என்கிற ஒரு கேள்வியும் கேட்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இந்த பின்னணியிலே வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கிலே வாழ்ந்து வருகிற மக்கள் இந்த கொடூரமான யுத்தத்திற்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இலட்சக்கணக்கான மக்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். பலர் இன்றைக்கும் அங்கவீனர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். தொண்ணூறாயிரம் பெண்கள் விதவைகள், அதாவது கணவனை இழந்த விதவைகள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்பதாயிரம் சிறுவர்கள் அனாதரவான சிறுவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் இந்த யுத்தத்தின் காரணமாக இடம்பெற்றிருக்கிறது.
இவ்வாறு பேரழிவுகளை வடகிழக்கிலே வாழ்ந்து வருகிற மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். யுத்த காலத்திலே இராணுவத்தினரால் பல்வேறு பிரதேசங்களிலும் படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. யுத்தம் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இந்த பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்ற இந்த நிலையிலும் கூட ஆங்காங்கே மனித புதைகுழிகள் வெளிப்பட்ட வண்ணம்தான் காணப்படுகின்றன. வடக்கு கிழக்கை பொறுத்தவரைக்கும் இதுவரைக்கும் பதிமூன்று இடங்களிலே இந்த மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. மன்னார் திருக்கேதீச்சர பகுதியிலே இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலே ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த புதைகுழி அகலப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்கும் இந்த பணிகள் தொடர்ந்திருந்தன. ஆனால் இங்கே அகலப்பட்டு எடுக்கப்பட்ட அந்த எச்சங்கள் அமெரிக்காவினுடைய புளோரிடா பகுதிக்கு அனுப்பப்பட்டிருந்தது ஒரு அந்த ஆராய்ச்சி நடவடிக்கைக்காக. ஆனால் பதில்கள் திருப்தி அளிக்கக்கூடியவையாக இருக்கவில்லை. ஏனென்றால் அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்கள் மன்னர் காலத்திற்குரியவை என்கிற பதிலைத்தான் பெற முடிந்தது. ஆகவே இந்த விடயம் கேள்விகளை எழுப்புகின்ற விடயமாக மாறியிருக்கிறது. அதே போன்று மன்னாருடைய நகர பகுதியிலே, நகரத்தினுடைய மைய பகுதியிலே சதோச கட்டிடம் அமைந்திருந்த பகுதியிலே அங்கே கட்டிட வேலைகளுக்காக அகழ்வுகளை மேற்கொள்ளப்பட்ட போது மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி என்பதும் கூட ஆரம்ப காலத்திலே இருந்து ஒரு இராணுவ முகாமாக காணப்பட்ட பகுதி என்பது இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாகவும் ரவிகரன் எம்பி அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையாற்றியிருக்கிறார். இந்த விவகாரம் கூட இன்றைக்கு வரைக்கும் நீதிமன்றத்திலே காணப்படுகிறது. முல்லைத்தீவு பகுதியிலே கொக்கு தொடுவாயிலே அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி பல்வேறு பகுதிகளில் எல்லாம் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுகிற போது, அகழ்வுகள் இடம்பெறுகிற போது வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வளமையான விடயமாக மாறிவிட்டது. யுத்த காலத்திலே கொன்று குவிக்கப்பட்ட மக்கள் ஆங்காங்கே புதைக்கப்பட்டிருந்தனர். அந்த புதைகுழிகள் தான் தற்பொழுது வெளிப்பட்டு வருகின்றன என்று சொல்லி அவர் அவையிலே வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த பின்னணியிலே செம்மணி புதைகுழி கூட தற்பொழுது ஒரு பேசு பொருளான விவகாரமாக மாறியிருக்கிறது. இந்த விடயத்தை ஆட்சியில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உரிய முறையிலே கையாள வேண்டும். உரிய முறையிலே இந்த அகழ்வுகள், ஆய்வுகள், இந்த ஆய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்கிற அந்த பொறுப்பான ஒரு பதில் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமன்றி இந்த இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் படையினரிடம் சரணடைந்திருக்கிறார்கள். அப்படி படைத்தரப்பால் சரணடைய வைக்கப்பட்டவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், இன்றைக்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்களாகத்தான் காணப்படுகிறார்கள். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் கிடைக்காத ஒரு நிலைமையில்தான் அவர்கள் இன்றைக்கும் தங்களுடைய உறவுகளை தேடி வருகிறார்கள். இப்படி இருக்கிற போது அப்படி காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தான் இப்படியான புதைகுழிகளிலே எலும்பு கூடுகளாக மீட்கப்படுகிறார்களா என்கிற ஒரு கேள்வி காணாமல் ஆக்கப்பட்ட அந்த உறவுகளிடம், அந்த உறவினர்களிடம் காணப்படுகிறது என்று சொல்லி அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக அரசு உரிய நடவடிக்கைகளை ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு அரசாக இதய சுத்தியோடு அதை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார் என்பது இந்த இடத்திலே நாங்கள் சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இதைப்படி இருக்க கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் சில அகழ்வுகள் நிதி பற்றாக்குறை அல்லது நிதி போதாமை என்கிற சில காரணங்களை குறிப்பிட்டு நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இதை நாங்கள் ஊடகங்கள் வழியாக அறிந்திருக்கிறோம். அப்படியானால் ஒரு பிரதேசத்திலே நிதி என்பது போதுமானதாக இல்லை என்று கூறி அந்த அகழ்வு பணிகள் அல்லது மனித புதைகுழி சார்ந்த அந்த அகழ்வுகள் மூடப்படுமாக இருந்தால் அல்லது கிடப்பிலே போடப்படுமாக இருந்தால் அது இந்த இனத்தினுடைய சாபம் என்றுதான் நாங்கள் குறிப்பிட வேண்டும். இப்படி இருக்க tamil மக்களை பொறுத்த வரைக்கும் tamil மக்களிடம் இந்த பொருளாதார கட்டமைப்பு என்பது அது நிலத்திலும் புலத்திலும் வலுவானதாக காணப்படுகிறது. இந்த பின்னணியிலே தொடர்புடைய பொது அமைப்புகள் இந்த விடயங்கள் தொடர்பாக உச்ச கரிசனையோடு செயற்பட்டு மக்கள் தலைவர்களோடு ஒன்றிணைந்து இந்த நிதி மூலங்களை தேடுவதற்கான அல்லது உதாரணமாக இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் கொண்டு நடாத்தப்படுகிற போது அல்லது கொண்டு செல்லப்படுகிற போது இங்கே நிதி பற்றாக்குறை காரணமாக அது மூடப்படுமாக இருந்தால் அல்லது நிறுத்தப்படுமாக இருந்தால் அந்த இடத்திலே நாங்கள் நிதி பங்களிப்பினை செய்கிறோம், உரிய முறையிலே நீங்கள் இதற்கான பதிலை தருவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? அதாவது பதில் என்று நான் இங்கே குறிப்பிடுவது முறையாக நீங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு உரிய பதில்களை தருவதற்கு நீங்கள் தயாரா என்கிற கேள்வியோடு அந்த முன்வருதலோடு tamil பொது அமைப்புகள் முன்வர வேண்டியது காலத்தினுடைய தேவையாக இருக்கிறது என்பதும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இதைப்படி இருக்க இன்னும் ஒரு விடயம் அதிகமாக பேசப்படுகிறது. அந்த விடயம் தொடர்பிலும் நாங்கள் பார்ப்பது பொருத்தமாக இருக்கும். அகமதாபாத்திலே Air India விமானம் கடந்த பன்னிரெண்டாம் தேதி கோர விபத்தொன்றை சந்தித்திருந்தது. இந்த உலகளாவிய ரீதியிலே இடம்பெற்ற விபத்துகளுக்குள்ளே அதிகமான விளைவுகளை கொடுத்த அல்லது ஒரு துர் சம்பவமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க இந்த விபத்து இடம்பெற்ற பகுதியிலே தன்னார்வ அடிப்படையிலும் இன்னும் வேறு சில அடிப்படையிலும் பலர் அங்கே மீட்பு பணிகளுக்காக தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார்கள், உள்ளிருத்திருந்தார்கள். இப்படி இருக்க இந்த சம்பவம் இடம்பெற்று குறித்த சில நிமிடங்களுக்குள் அந்த இடத்திற்கு விஜயம் செய்த அல்லது பயணப்பட்ட ஐம்பத்தி ஆறு வயதான ராஜு படேல் என்கிற ஒருவர் தன்னுடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்திருக்கிறார். இன்றைக்கு சர்வதேச ஊடகங்கள் வழியாக இது பேசப்படுகிற விடயமாக மாறியிருக்கிறது. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் கட்டுமான நிறுவனம் ஒன்றினை முன்னெடுத்து வருகின்ற ஒருவர் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. குறித்த அந்த பிஜே மருத்துவக் கல்லூரியின் அந்த விடுதி வளாகத்தின் மேலாக இந்த விமானம் மோதியதிலே அந்த இடம் பற்றி எரிந்து கொண்டிருந்த போது தான் அந்த இடத்திற்கு சுமார் ஒரு ஐந்து நிமிடங்களுக்குள்ளே வருகை தந்ததாகவும், ஆனால் ஒரு பத்து தொடக்கம் பதினைந்து அல்லது இருபது நிமிடங்களுக்கு தாங்கள் அந்த இடத்திற்கு அண்மையிலே செல்ல முடியாத அளவிற்கு அந்த இடமே தீப்பிழம்பாக காணப்பட்டது என்று சொல்லி அவர் விவரித்திருக்கிறார். எனவே அந்த தீ ஓரளவுக்கு அணைகின்ற அந்த தருவாயிலே அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு சென்ற அவர்கள் ஆரம்பத்திலே அங்கே காயமடைந்தவர்களை கொண்டு செல்வதற்கு ஸ்ட்ரெச்சர்கள் இல்லாத நிலையிலே அயலிலே இருந்த உபகரணங்களை பயன்படுத்தி அங்கே இருந்த சேலைகள், வேறு ஆடைகள் இப்படி நீண்ட போர்வைகள் இப்படியானவற்றை பயன்படுத்தி அவர்களை தாங்கள் அந்த இடத்திலே இருந்து அப்புறப்படுத்திய அந்த விடயங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அந்த இடத்திலே இருந்து சுமார் எண்பதினாயிரம் இந்திய ரூபாய்கள் பெறுமதியான பணமும் தங்க நகைகளையும் தாங்கள் மீட்டு ஒப்படைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட எண்ணூறு கிராம் தங்க நகைகள் இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கின்றன. அது மட்டுமின்றி இந்த விமான விபத்திலே உயிரிழந்தவர்களுடைய உறவினர்கள் அந்த அவர்களுக்கான அந்த இறுதிச் சடங்குகளை மேற்கொள்ளுகிற அந்த செயற்பாடுகளிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட மணிப்பூரிலே விமான பணிப்பெண் ஒருவருடைய உடலம் அவருடைய கிராமத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. அவருடைய உறவினர்களிடம் பெற்றோர்களிடம் கையளிக்கப்பட்டிருந்த இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் சர்வதேச ஊடகங்கள் வழியாக கண்டிருந்தோம். இப்படி இருக்க இந்த விமானத்திலே பயணப்பட்ட பயணிகள் பணியாளர்களை பற்றி பேசுகின்ற இந்த உலகம் அந்த குறித்த விமானம் விபத்தை சந்தித்த மருத்துவ கல்லூரியினுடைய மருத்துவ மாணவர்களை பற்றியும் பேசுவதற்கு தவறிவிட்டது என்கிற ஒரு சில குற்றச்சாட்டுகளும் பொது வழியிலே காணப்படுவதை அவதானிக்க முடிகிறது. இப்படி இருக்க மருத்துவ கனவுகளோடு அந்த நீட் தேர்வினை எழுதி மருத்துவ கல்வியை பயின்று கொண்டிருந்த அவர்களுடைய அந்த வாழ்க்கை என்பது மிக கருகி போயிருக்கிறது. ஆனால் இதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக அந்த இரண்டாவது பிளாக் பாக்ஸ் என்று அழைக்கப்படுகிற கருப்பு பட்டியும் கண்டுபிடிக்கப்பட்டும் கூட அது இயந்திர கோளாறு தான் என்பது சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. விமான பறப்புகள் இலகுவான ஒரு பயணத்திற்கான ஒரு மூலமாக இருக்கின்ற போதும் அவ்வப்போது இப்படியான சில விபத்துகளும் இடம்பெறுவது வழமையாகத்தான் இருக்கிறது. இடம்பெறுகிற போது இந்த உலகமே அது தொடர்பாக பேச தலைப்படுகிறது. ஆனால் சில விடயங்கள் மனிதர்களுடைய கரங்களே இல்லை என்கிற அந்த நிலைப்பாடுகளையும் நாங்கள் பொது வழிகளிலே அவதானிக்க முடிகிறது. சரி, இந்த விடயம் ஒருபுறம் இருக்கு. உலகத்தினுடைய ஆதிக்க போட்டி என்பது, நாடுகளுக்கிடையிலான ஆதிக்க போட்டி என்பது நாடுகளுக்கிடையிலான கண்டங்களுக்கு இடையிலான யுத்தங்களை தோற்றுவிப்பதற்கான மிக முக்கியமான ஒரு மூல காரணமாக மாறியிருக்கிறது. இப்படி இருக்க இந்த அண்மைய நாட்களை வளைகுடா நாடுகளின் மீது அவர்களுக்கிடையிலே இடம்பெறுகிற இந்த யுத்தம் அவர்களை சற்று ஆட்டி படைக்கின்ற ஏகாதிபத்திய நாடுகளுடைய அந்த நிலைப்பாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்த நாடுகளினுடைய இயல்பான வாழ்க்கையை பாதிக்கின்றன என்றால் அது மிகையாகாது. இப்படி இருக்க இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த யுத்தம் இன்றைக்கு வளைகுடா பிராந்தியத்தை ஒரு அச்சத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. அது மட்டுமன்றி இந்த ஈரான் மீது இஸ்ரேல் கண்மூடித்தனமாக தற்பொழுது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் ஈரான் இஸ்ரேலை ஏவுகணை மூலமாக தாக்கி அளித்த அந்த விடயங்கள் கூட நாங்கள் அறிந்த விடயங்களாக இருக்கின்றன. இப்படி இருக்கிற போது இந்த ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த விடயம் தொடர்பாக இருபது அரபு நாடுகள் தங்களுடைய கண்டனத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றன. ஒரு கூட்டான அறிக்கை ஒன்றினையும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். துருக்கி, எகிப்து, Jordan, Saudi Arabia, Pakistan, Qatar, Oman, ஐக்கிய அரபு ராச்சியம், ஈராக், அல்ஜீரியா, பஹ்ரைன், புரூனே போன்ற இருபது நாடுகள் ஒன்றிணைந்து இந்த கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையிலே ஈரானில் இஸ்ரேல் நடாத்தி வருகின்ற கண்மூடித்தனமான தாக்குதலை கண்டு தாங்கள் அந்த கண்டனத்தை தெரிவிப்பதாகவும், சர்வதேச சட்டங்களும் அதே நேரத்தில் ஐநாவினுடைய வழிகாட்டுதல்களுக்கும் எதிராக ஈரானுடைய அணுசக்தி மையங்களிலும் இராணுவ தளங்களிலும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடாத்தி வருகின்றது. இப்படியான இந்த வான்வழி தாக்குதல்கள் என்ன செய்யும் என்றால், ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் இந்த தாக்குதல்கள் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அப்படி முடிவுக்கு கொண்டு வரப்படாத பட்சத்திலே மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்கனவே பதற்றம் நிலவி வருகின்ற இந்த சூழலில் இந்த தாக்குதல் மேலதிகமாக இன்னும் அதிகமான பதட்ட சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த தாக்குதல்களை கைவிட்டு இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்தை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஈரானினுடைய அணுசக்தி மையங்களின் மீது தாக்குதல் நடாத்தப்படுவதால் அணுக்கதிர்வீச்சு பரவுகின்ற அபாயம் எழுந்திருக்கிறது என்று சொல்லி இந்த நாடுகள் தங்களுடைய அந்த கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றன. எனவே அந்த மையங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே தடைப்பட்டிருக்கின்ற இந்த அணுசக்தி பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு அமைதி முறையில் மட்டும்தான் தீர்வை காண முடியும். மாறாக நீங்கள் யுத்தத்தை மேற்கொள்வதன் காரணமாக இந்த விடயங்களுக்கு தீர்வை காண முடியாது என்று சொல்லியும் அந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது அது மட்டுமின்றி மத்திய கிழக்கு பிராந்தியம் அணு ஆயுதமற்ற பகுதியாக இருக்க வேண்டும் என்பது அரபு நாடுகளுடைய நீண்டகால நிலைப்பாடு என்று சொல்லியும் அதிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே ஈரான் மீது அமெரிக்கா கொண்டிருக்கின்ற ஒரு கோபமான நிலைமையும், அமெரிக்கா ஈரானை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்கிற அந்த அமெரிக்காவினுடைய கொள்கையும் கூட இந்த யுத்தத்தினுடைய இன்னும் ஒரு மறைமுகமான பக்கமாக காணப்படுகிறது. அண்மையிலே டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்ற அந்த அறிக்கை கூட இதனை அவர் தன்னுடைய அந்த சமூக வலைத்தளத்திலே பதிவிட்டிருக்கின்ற விடயங்கள் கூட இதனை உறுதிப்படுத்தி நிற்கின்றன. எது அப்படி இருந்தாலும் இந்த ஈரான் இஸ்ரேலின் மீது கொடுத்திருக்கின்ற அந்த தாக்குதல் சில நாடுகளாலே பேசப்படுகின்ற விடயங்களாக மாறியிருந்தன. ஏனென்றால் இதே இஸ்ரேல் பலஸ்தீன மக்களின் மீது பல்வேறு தாக்குதல்களை நடாத்தி அந்த மக்களை சொல்லொணாத துயரங்களுக்கு உட்படுத்தி வந்தது என்பதும் இந்த இடத்திலே நினைவு கூற வேண்டிய விடயமாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நாடுகளுக்கு இடையிலே இடம்பெறுகிற யுத்தங்கள் அந்த நாட்டினுடைய சாமானிய மக்களுடைய வாழ்க்கையை சிதைத்து அழிக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் இப்படி பலரும் பாதிக்கப்படுகிற போது இந்த விடயங்கள் தொடர்பாக ஆதிக்க சக்திகள் தங்களுடைய நிலைப்பாடுகள் தொடர்பிலே சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எது எப்படி இருந்தாலும் எவற்றை நாங்கள் பேசினாலும் இந்த நாடுகளுக்கிடையிலே எழுகின்ற பிராந்திய வலாதிக்க போட்டிகளும் இந்த ஆதிக்க போட்டிகளும் இந்த உலகத்திலே யுத்தங்களுடைய சத்தங்களை இன்றைக்கும் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கின்றன என்பதுதான் எழுதப்படாத ஒரு வரலாறாக காணப்படுகிறது. சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.